இந்த ஸ்கின் பிரைட்டனிங் ட்ரிங்கை 1 வீக் குடிச்சு பாருங்கள், நீங்களே வேறு லெவலில் டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ட்ரிங்கை ரெகுலர் பேசிஸில் குடிச்சு தான் என்னோடய ஸ்கின் காம்ப்ளெக்ஷன் அண்ட் ஸ்கின் டெக்ஸ்சரை நான் நல்லாவே சேஞ்ச் பண்ணேன். இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் ஹைலைட்டே எல்லாமே வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இதை ரெகுலராக குடிக்கும் போது உங்கள் ஸ்கின்னுமே வேறு லெவலில் சேஞ்ச் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இந்த வீடியோவில் ஒருத்தருக்கான நான் அளவு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அடுத்து மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா லவங்கம். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் கொடுத்துருக்கிற அளவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தேர்ட் மேஜிக்கல் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா சோம்பு. அது ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டால் போதும். அண்ட் இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு ஸ்டார் இன்க்ரீடியன்ட் ஒன்று இருக்குது. அதை வீடியோட எண்ட் வரைக்கும் பாருங்கள், கொஞ்சம் கூட மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் இருக்கும். நடுவில் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அந்த டிப்ஸ் எல்லாம் மிஸ் ஆகிடும். ஓகே, என்னோடய கிளாஸ் அளவுக்கு நான் 1.5 கிளாஸ்க்கு வந்து வாட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கிளாஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி 1.5 டம்ளருக்கு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுங்க. ஏலக்காய் ஸ்கின் காம்ப்ளெக்ஷன் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும் அண்ட் ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்கனால ஸ்கின்னை கிளியராக வச்சுக்கும். கிராம்பு நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற ரிங்கிள்ஸ் எல்லாத்தையுமே ப்ரிவென்ட் பண்ணும். சோம்பு நம்ம ஸ்கின்ல நல்லா ஹைட்ரேஷன் அண்ட் ஸ்கின் டைட்டன் பண்ணி கொடுக்கும் நல்லாவே. இது கொஞ்சம் கொதிக்கிற வரைக்குமே நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. ஓகே, நீங்கள் கேட்கலாம், ஸ்கின்னுக்கு வெளியே மட்டும் அப்ளை பண்ணால் போதாதா, எதுக்கு இதெல்லாம் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் வெறும் 40% தான் ஒர்க் ஆகும். இன்டர்னலாக நம்ம என்ன எடுத்துக்கிறோமோ அதுதான் 60%க்கு ரொம்ப இம்பார்ட்டென்ட். ஹெல்த்தியான ஸ்கின் உங்களுக்கு வேணும்னா இன்டர்னலாக நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்கிறது ரொம்ப இம்பார்ட்டென்ட். நான் இந்த மாதிரி நிறைய டீடாக்ஸ் ட்ரிங்க்ஸ் எடுத்துப்பேன். அது எல்லாமே இனிமேல் நம்ம சேனலில் லைனாக வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இல்லைனா நிறைய யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸை மிஸ் பண்ணிடுவீங்க. ஓகே, இப்போ நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம்ல, அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது ஒன்ஸ் கொதிக்க ஆரம்பித்தோடனே ஒரு 1 மினிட்டுக்கு லைட்டாக கொதிக்க விட்டுருங்க. இந்த இன்க்ரீடியன்ஸே வேறு லெவலில் ஒர்க் ஆகும். ஆனால் இன்னும் ஒரு ஸ்டார் இன்க்ரீடியன்ட் ஒன்று இருக்குது. அதை போடுறதுக்கு முன்னாடி ஃப்ளேமை மீடியமில் மாற்றிக்கோங்க. இந்த ஸ்டெப் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த ஸ்டார் இன்க்ரீடியன்ட் என்னன்னு நீங்களே பாருங்கள். ஆமாங்க, சாஃப்ரான். அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸாக இருக்கட்டும், ஸ்கின் பெனிஃபிட்ஸை பற்றி நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ரெகுலர் பேசிஸில் நீங்கள் சாஃப்ரான் எடுக்க எடுக்க உங்களுக்கு ஸ்கின்னோட காம்ப்ளெக்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கு நான் அள்ளி போட்டுறாதீங்க, 4 to 5 strands போதும். ஒன்ஸ் நீங்கள் சாஃப்ரானை உள்ளே போட்டதுக்கப்புறம் அது மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்கிட்டும். அது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். சாஃப்ரான் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்திக்க பாருங்கள், அப்போ தான் இன்னும் பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். இதை 1 வீக் நீங்கள் குடிக்கும் போது உங்களுக்கே அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸ்கின்னுக்காக இருக்கட்டும், ஹேர்க்காக இருக்கட்டும், ஹெல்த்துக்காக இருக்கட்டும், சாஃப்ரான் மாதிரி ஒரு கிரேட் இன்க்ரீடியன்ட் கிடையவே கிடையாது. ஒன்ஸ் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு 30 செகண்ட்ஸ் ஃப்ளேமை ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடுங்க. மேக் ஷியோர் நீங்கள் போட்ட 1.5 கிளாஸ் வாட்டர் 1 கிளாஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் நல்லாவே கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு எடுத்து ஃபில்டர் பண்ண வேண்டியது தான். ஃபில்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், நம்மளோட மேஜிக்கல் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன, குடிக்க வேண்டியது தான். சரிம்மா, இந்த மாதிரி குடித்தா மட்டும் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. இன்டர்னலாக கொடுத்தாச்சு, எக்ஸ்டர்னலாகவும் அப்ளை பண்ணணும்ல. அதுக்கு தாங்க நம்ம சேனல் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனிமேல் நம்ம சேனலில் ஸ்கின் பிரைட்டனிங் அண்ட் ஸ்கின் ஒயிட்டனிங்கான homemade remedies and homemade brightening oils, நிறைய ஜூஸஸ், டீடாக்ஸ் ட்ரிங்க்ஸ் எல்லாமே வரப்போகுது.